அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். Hari T N twenty three vlogs பார்க்கக்கூடிய அத்தனை நேயர்களும் மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து காணொலியும் தங்களுக்கு வந்து சேரும். இன்றைய பயணம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒரு திருமண மண்டபத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த திருமண மண்டபம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் தங்கக்கோயில், அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆவாரம்பாளையம், அதுக்கப்புறம் காட்டுப்புத்தூர், இந்த அமிர்தி ரோடுன்னு சொல்லுவாங்க. அமிர்தி ரோடு, இந்த ரோட்டில் வந்து இந்த திருமண மண்டபம் இருக்குது. ஸ்ரீ அண்ணாமலையார் திருமண மண்டபம் ரொம்ப அற்புதமான ஒரு இயற்கை சூழலில் அமைந்திருக்கிற இந்த திருமண மண்டபம் வந்து இங்கே சுற்றிலும் நிறைய கிராமங்கள் இருக்கிறதால நிறைய பேர் வந்து இங்கே தங்களோட வீட்டு விசேஷங்களை வந்து இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சவங்களோட ஃபங்க்ஷனும் இங்கே நிறைய நடந்திருக்கு. சரி, இந்த திருமண மண்டபத்தை தொகுத்து வழங்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். மண்டபத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மெயின் சிட்டியில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபால்ஸ் சீலிங்லாம் வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. நம்ம மேலே உள்ள ஹால்லே பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு பேர் வந்து தாராளமாக அமரக்கூடிய அளவுக்கு நல்ல விஸ்தாலமான ஒரு அற்புதமான மண்டபம் இது. நம்ம ஒவ்வொருத்தரும் அமிர்தி போக சொல்ல இந்த மண்டபத்தை தாண்டி தான் போய் ஆகணும். நம்ம காட்டுப்புத்தூர் தாண்டின உடனே உங்களுக்கு ரைட் சைடில் வரும். காட்டுப்புத்தூருக்கும் சோழவரத்துக்கும் இடையில் இருக்குது இந்த மண்டபம். நல்லா அற்புதமாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வேலைப்பாடு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இது லாஸ்ட் டைம் போகும்போது மேலே ஒர்க்கெலாம் நடந்துகிட்டு இருந்தது. அதோட எல்லாம் ஃபினிஷிங் பண்ண பிறகு தான் இன்றைக்கி நம்ம அதை எடுக்கிறோம். அந்த மேலே ஹால்லேருந்து அப்படியே கீழே பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டில் வந்து ஒரு அருமையான ஒரு டைனிங் ஹால். கம்மி கம்மி ஒரு நூற்றி ஐம்பது பேர்லேருந்து ஒரு நூற்றி எழுபது பேர் உட்காரக்கூடிய ஹால் இருக்குது. அந்த ஹால் நல்லா ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்க. அங்கேருந்து நம்ம கொஞ்சம் முன்ன நோக்கி போனோம்னா உங்களுக்கு வந்து அங்கே சமையல் செய்யக்கூடிய அளவுக்கு எல்லா அவங்கக்கிட்டே எல்லாமே இருக்குது. இங்கே சமையல் செஞ்சு பக்கத்தில் பரிமாறுற மாதிரி செஞ்சுருக்காங்க.
நல்ல நிறைய பேர் ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த மண்டபத்தை புக் பண்ண இருக்காங்க. விழாக்கள் வந்து ரொம்ப அற்புதமாக நடந்திருக்குது. இவங்களுக்கு உங்களுக்கு என்ன இது வேணாலும் எல்லாமே இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம மணமகள் அறைக்கு போகிறோம். மணமகள் அறை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ஃபுல்லாகவே டைல்ஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து மணமகள் அறை. அப்படி இந்த ரூமுக்கு எதிர்த்தாப்படி பார்த்திங்கன்னா மணமகன் அறை இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட வந்து இந்த ஜென்ரேட்டர் இருக்குது. கரண்ட் ஆஃப் ஆனாலும் ப்ராப்ளம் இல்லை. மேலே சீலிங்க்கு வந்து நிறைய செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சீலிங்கு. நல்ல ஃப்ரண்ட்லேயே வந்து இந்த அண்ணாமலையார் ஃபோட்டோ இருக்குது. இது வந்து அண்ணாமலையார் திருமண மண்டபம், அமிர்தி மெயின் ரோடு, காட்டுப்புத்தூர். இது வந்து எங்களோட ஆஃபீஸ் வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்குது, லெஃப்ட் சைடில். வாங்க ஆஃபீஸ் ரூம் சுற்றி பார்க்கலாம். இதில் என்ன ஒரு என்ன ஒரு அற்புதம் பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லி வந்து சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. அதால் வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். உள்ளே எந்த பக்கம் திரும்பினாலும் கேமரா இருக்குது. ரொம்ப ஒரு ரீசனபிளான ரேட்டில் தான் பண்ணுறாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மண்டபம் எங்கே இருந்தாலும் வந்து நல்லா இருந்ததுன்னா வேன் வச்சுக்கிட்டு வந்து அழகாக ஃபங்க்ஷனை வந்து நடத்திட்டு போகிற அளவுக்கு இன்றைக்கி எல்லாமே காலங்கள்லாம் மாறிடுச்சு. அந்த மாதிரி தான் இங்கே வந்து புக்கிங் வந்து கண்டினியூஸாக இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலையில் இருக்கிறதால நல்ல இந்த வெளியூர் ஆட்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இது ஜென்ரேட்டர் வந்து இவங்க இங்கே வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டபத்துக்கு இடது புறத்துலேயே ஒரு விநாயகர் இது வச்சுருக்காங்க. இங்கேருந்தே கூட பொண்ணு அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்புலாம் செஞ்சுக்கலாம். சின்ன சின்ன ஒரு தோட்ட வகை மாதிரியும் வச்சுருக்காங்க. அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா அமிர்தி வந்து ரொம்ப பக்கம். அதாவது இயற்கை வந்து ரொம்ப அழகான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.